Hi friends, இன்னைக்கு நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி KFC chicken பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome to
Murali's cooking.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அதை நம்ம இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா எடுத்திருக்கோம். அதுக்கு 1.5 கப் பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அஜினோமோட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 3 spoon Kashmiri chilli powder add பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
விங்ஸ் வச்சு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பல்லு பல்லு.
கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். இதில் வந்து டிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட்காக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மைதா மாவில் டிப் பண்ணி எடுக்கணும். அதை டிப் பண்ணி எடுக்கிறது எங்கள் மாமா வந்து எடுப்பாங்க.
சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மைதா மாவை ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாவில் புரட்டி எடுத்துட்டு கூலிங் வாட்டரில் முக்கி எடுத்துருங்க. மறுபடியும் நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவை நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்கு friends.
KFC chicken மாதிரி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
யாரா அவன்?
எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இவ்வளவு அமளிக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
Thank you. Thank you for வாட்சிங்.
Thank you.
பாய்.
Bye.